திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் பயணிகள் பயன்பாட்டிற்காக திருத்துறைப்பூண்டியிலிருந்து மன்னார்குடி, தஞ்சாவூர், திருச்சி வழியாக திருப்பூர் வழித்தடத்திற்கு புதிய பேருந்து சேவையை திருத்துறைப்பூண்டி எம்எல்ஏ மாரிமுத்து மற்றும் நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து எம்எல்ஏ மாரிமுத்து மற்றும் நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி பேருந்து சேவையை பயணிகளுக்கு தொடங்கி வைத்து பேருந்தில் பயணிகளுடன் பயணித்தனர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்த வழித்தடத்தில் புதிய பேருந்து இயக்கப்பட்டதால் பயணிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த நிகழ்ச்சியில் திருத்துறைப்பூண்டி அரசு போக்குவரத்து கழக கிளை மேலாளர், நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Legio Energy.
கூப்பிட சொல்லுங்க. வெயிட் பண்ணுங்க.